அரையர் சுவரன் மாறன் பிடாரி அறக்கட்டளை மற்றும் முத்தரையர் இலக்கிய வட்டத்தின் சார்பாக நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் ஐயா ஆர்பி அவர்களின் இளவல் அன்பு தம்பி ஆர்.வி.
தம்பி கையறக்கா கையற. இயற்கை எனக்கு அடிக்கிறது.
பரதன் அவர்களே, இந்நிகழ்விற்கு வரவேற்புரை நிகழ்த்தி தொடர்ந்து முத்தரையர்களின் வரலாற்று சுவடுகளை உலகிற்கு அறிமுகப்படுத்தி தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற டாக்டர் சந்திரசேகரன் அவர்களே மற்றும் இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற நமது உறவின் பெருமக்களே, சிறப்பு விருந்தினராக வந்து தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில் தமிழகத்தும் முழங்கி இன்றைக்கு நாஞ்சில் சம்பத் என்றாலே திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் அடுக்கு மொழியில் பேசக்கூடிய ஐயா நாஞ்சில் சம்பத் உள்ளிட்ட மற்றும் இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற எல்லாரும் சொந்தக்காரங்க தான். யாரும் நம்ம வித்தியாசமா பார்க்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் பேரை சொல்லி ஒருத்தர் பேரை சொல்லினாலும் வருத்தம் வந்துடும். மேடையில் இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம ரிலேட்டிவ். அவங்க டாக்டராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, இல்லை வணிக பெருமக்களாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அவர்களை எல்லாம் இந்த நேரத்தில் வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். ஏனென்றால் முத்தரையர் சமுதாயம் எல்லோரும் எல்லா சமுதாயத்துக்கும் தெரியுது. தமிழ்நாட்டில் முத்தரையர் சமுதாயம் மிகப்பெரிய சமுதாயம் என்பது எல்லோருக்கும் தெரிகின்றது. ஆனால் விழிப்புணர்வு இல்லை என்று எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். விழிப்புணர்வு முத்தரையர் சமுதாயத்துக்கு நிறைய இருக்கிறது. அவர்கள் முன்பெல்லாம் நமது சுவரன் மாறன் பெரும்பிடுகு முத்தரையரை பற்றி நாங்கள் மாவட்ட முத்தரையர் இளைஞரணி செயலாளராக இருக்கும் பொழுது மாநில தலைவராக ஐயா ஆண்டியப்பன் அவர்கள் நமது சிவகங்கை மாவட்டத்தில் இருப்பார். அதற்கு முன்பாக வெங்கடசாமி நாயுடு என்பவர் மாநில தலைவராக இருந்தார். அவர் காலத்தில் தான் சிந்தாதிரிப்பேட்டையில் நாம் கட்டடம் கட்டுவதற்கு அப்பொழுது 1001 ரூபாய் நம்ம காலேஜில் படிக்கும் போது அது பெரிய விஷயம். காடுவெட்டியில் வசூல் பண்ணி கொடுத்து அவர் அதுக்காக 2 நாள் எங்கள் வீட்டில் தங்கியிருந்தார். அந்த கட்டடம் அவர் இறந்து போயே கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேல இருக்கான். ஆனா அந்த கட்டடத்தை இப்பதான் திறக்கிறான். அந்த கட்டடத்தை இப்பதான் திறக்கிறான். அப்படின்னா நம்ம எவ்வளவு பாஸ்டா இருக்கிறோம்னு பாருங்க. அதே போல ஆண்டியப்பன் இருக்கும் பொழுது நமது அம்பலத்தரசு இவர்களெல்லாம் திருச்சி மாவட்டத்தில் அப்போ முத்தரையர் சங்கத்துக்கு தொடர்ந்து வந்துட்டு இருந்தான். அந்த காலகட்டத்தில் எங்க ஊர்ல காடுவெட்டியில மாநாடு. அப்ப குலசெல்லையா புதுக்கோட்டை சோமெல்லாம் வந்து நல்லா சிறப்பாக பேசுறாங்க. அப்பெல்லாம் எலெக்ஷன் வர்ற டைம் சீட்டு கேட்கறதுக்காக யாரெல்லாம் வரக்கூடாதுங்கிறவங்கெல்லாம் கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் முசிறியிலிருந்து காடுவெட்டிக்கு நடந்தே வந்தாங்க. எதுக்காகனா சீட்டு கிடைக்கணும்னு சொல்லி. அப்பெல்லாம் எங்களுக்கு தெரியல, அங்கே மாநாடு நடத்தின அதை சிறப்பாக பண்ணுங்கிற வேகம் தான் நம்மளுக்கு. தொடர்ந்து முத்தரையர் சங்கத்தில் பணியாற்றி கடைசியாக ஆண்டியப்பன் அவர்கள் சொன்னார், போராட குணமில்லை என்றால் இந்த சமுதாயத்தை யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதனால் போராட்டத்தை திருச்சியில் உண்ணாவிரதம் என்று நாம் எல்லாம் வைப்போம் என்று சொல்லி அப்பொழுது திருச்சி ஜங்ஷன் இப்ப இருக்கின்ற பெரியார் சிலைக்கு முன்பாக உண்ணாவிரதம் இருந்தோம். அப்போது அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதல்வர். அப்ப நாங்கெல்லாம் வந்து காலேஜில் படிக்கிற தொடர்புனால ரெண்டு கரையில் உள்ள முத்தரையர் குடும்பங்கள்லாம் எனக்கு நல்லா தெரியும். அதனால அப்போதைக்கு தகவல் சொல்லி இந்த மாதிரி போன் செல்போன் வசதியெல்லாம் கிடையாது, டிஓடி தான் போன்ல வசதி சொல்லி தான் வரணும். அது மாதிரி காலகட்டத்தில் திருப்பத்தூர்ல இருந்து அவரை நான் எல்லாம் தமிழ்நாடு முழுக்க கூட்டிட்டு வரேன்னாரு. நான் சொன்னேன், திருச்சி மாவட்டத்தில் உள்ள முத்தரையர் திரண்டாவே திருச்சி பத்தாது, நீ ஏன்னா அங்கெல்லாம் போறேன்னு சொல்லி என் கூட காலேஜில் படிச்சவங்களெல்லாம் கூட்டிட்டு போய் அன்னைக்கு உண்ணாவிரதம் இருந்தான். அப்ப மினிஸ்டர் கோபாலகிருஷ்ணன், சிவபதி எல்லாம் இருந்தாங்க. உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது அன்றைக்கு பத்திரிகையில் எழுதினாங்க, தமிழகத்தில் அரசியல் கட்சிகள் கூட்ட முடியாத கூட்டத்தை ஒரு சாதி சங்கம் கூட்டியதுன்னு போட்டான் பேப்பர்ல. அது யாருன்னா இந்த முத்திரை சமுதாயம். அதுக்கப்புறம் இப்ப டிவியில எல்லாம் நியூஸ், ரேடியோ நியூஸ் தான். அதுல வந்து மங்களா செல்லத்துறைன்னு ஒருத்தர் இருந்தார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொறுப்பை ஒப்படைச்சு இதை நீங்க பிரமாண்டா பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப குலசெல்லையா சொன்னதே எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நம்ம இவ்வளவு பேர் இருக்கிறதுங்கிறது தெரியவே ஒரு பேப்பர் விளம்பரம் கிடையாது, ஒரு வெளியில ஒரு விளம்பரம் கொடுக்கறது கூட நம்ம இல்லாம நாமளே பெரியாள் பெரியாள்னு பேசிட்டு இருக்கோம், விளம்பரத்தை கொடுப்போம் அப்படின்னா. அந்த காலகட்டத்தில் தான் நம்ம பேப்பர்ல எல்லா பேப்பர்லையும் கொடுத்து அந்த உண்ணாவிரதத்தை பாஸ் பண்ணும் பொழுது அப்ப இங்க இருக்கிற ஸ்பெஷல் பிரான்ச் போலீஸ் வந்து சிஎம்க்கு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க, இது மாதிரி கட்டுக்கடங்காத கும்பல் அப்படிங்கும் போது அந்த அம்மா கேட்டுச்சு, முத்தரையருடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்னு கேட்டாங்க. நம்ம ஆளுங்க சொன்னாங்க, எங்க மாவட்டத்துக்கு பெரும்பிடுகு முத்தரையர் மாவட்டம் வைக்கணும்னு சொன்னாங்க. அந்த போராட்ட காலத்தில் முதல் வாரம் சனிக்கிழமை இருக்கின்றால் அடுத்த வாரம் சனிக்கிழமை எல்லாம் பெரும்பிடுகு முத்தரையர் மாவட்டம்னு டிக்ளேர் பண்ணிருச்சு.
எதுக்கு இந்த உதாரணம் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, போராட்ட குணம் இல்லை என்றால் எவனும் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியாது. போராட்ட குணம் வேண்டும். நாம நமது ஸ்ரீரங்கம் சட்டப்பேரவை உறுப்பினர் சொன்னதை போல நம்ம அடுத்தவங்களை பார்த்து வருத்தமே பட போறது கிடையாது. அதை பத்தி கவலையே படக்கூடாது. நாம் என்ன செய்யறோம், தூங்கி எந்திரிச்சோடனே நாம் என்ன செய்யறோம்னு தான் நினைக்கணும். அதுல குறிப்பா நான் பாடம் கத்துக்கிட்டது கொங்கு கவுண்டர்கிட்ட. எங்க பகுதியில எங்க ஏரியாவை தாண்டினா கொங்கு பெல்ட். அவங்க தூங்கி எந்திரிச்ச உடனே அவங்க கம்யூனிட்டியில 2 பேரும் அவங்க சொந்தக்காரங்க சேர்ந்தா, இன்னைக்கு என்ன வேலை மாப்பிள, இன்னைக்கு என்ன வேலை பங்காளி, நீ எந்த தொழில இன்வெஸ்ட் பண்ணியிருக்க, லாரி எங்க ஓடுது, பைனான்ஸ்ல எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பொழுதுறதுக்கு அதை தான் பார்ப்பான். அதனால காலையிலிருந்து சாயந்தரம் வரையிலும் குடும்பம் அவர்களுடைய வாழ்க்கை பார்க்கின்றார்கள். அதனால் அவர்கள் இன்றைக்கு ஒரு சிஎம் பிடிக்கிற அளவுக்கு அந்த சமுதாயம் வந்துருச்சு. நம்ம ஆளுங்க தூங்கி எந்திரிச்சோடனே கோவிச்சு கூடாது, அங்க போய் கூட திட்டான், இவன் நம்ம ஆளுங்களை இழிவு கொடுத்த பேச வந்திருக்கானான் இருக்கு அப்படின்னு. இழிவு கொடுத்த இல்ல, என நான் பட்ட அறிவுரைகள், நான் பட்ட கஷ்டங்கள், அதையெல்லாம் உங்கள்கிட்ட சொல்றேன். தூங்கி எந்திரிச்சோடனே நம்ம பிள்ளைங்க ஐயராத்து பிள்ளைங்க எடுத்துட்டீங்கன்னாவே அவங்க எல்லாம் படிப்புல உயர்ந்துதான் இன்னைக்கு இவ்வளவு மைனாரிட்டியா இருந்தாலும் இந்தியாவை ஆளக்கூடியது பிராமண சமுதாயம். அவர்கள் கல்வி ஒன்றே குறிக்கோளாக வைத்திருக்கின்றார்கள். கல்வி எந்திரிச்சோடனே இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருந்து சின்ன பிள்ளைங்க எல்லாம் படிக்க, நம்ம தினத்தந்தி பேப்பரை படிக்கிறானா? படிக்க மாட்டான். நாட்டு நடப்பை படிக்கிறது இல்லை. அதனால நம்ம அடுத்தவங்களை பத்தி குறை சொல்லியே பிரயோஜனம் இல்லை. நான் என்னுடைய முத்தரையர் சமுதாய வாழ்க்கையில் நான் சென்ற இடமெல்லாம் திருத்தணியிலிருந்து ராமேஸ்வரம் வரலையும் நான் இப்ப பேசுறதுக்கு போவேன், கூட்டிட்டு போவாங்க. பேசும்போது ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வைப்பேன், முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை முத்தரையனே, முயற்சி செய், வாழ்க்கையில் நீ வெற்றி பெறுவாய்ன்னு சொல்லுவேன். ஆனா அது எத்தனை பேர் எடுத்துக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா ஸ்போர்ட்ஸ்ல நம்ம ஆளுங்க கோல்டு மெடல் எல்லாமே வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் நம்ம இந்த வேலூர் ராயவேலூர்ல நம்ம பழுதுங்கிறது இல்ல, கோல்டு மெடல் தான் வாங்கினாங்க. அதே மாதிரி நம்ம திருச்சி மாவட்டம் இந்த ஏரியாவில் கபடியில லாங் ஜம்ப் ஹை ஜம்ப்லாம் வாங்கினதுக்கு எங்க ஊர்ல கூட்டிட்டு போய் முத்தரையர் மக்களுக்கு பாடம் வேணும்னு பாராட்டு கூட்டம்லாம் போட்டேன். அப்புறமேல நம்ம ஆளுங்க ஜாதி சங்கத்தில் நான் முன்னாடி மேடையில் பேசிட்டு இருக்கும்போதே பின்னாடி ஒரு 2 குரூப் சேருவேன். இவன் ரொம்ப ஓவரா பேசுறான்னா இவனை விட்டா வேற மாதிரி போயிடுவான், இவனை காலி பண்றதுக்கு என்ன வழிடான்னு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், சங்கத்தை நம்ம ஏன் வந்தா ஹெல்ப் பண்ணலாம், நம்ம பாட்டுக்கு பாலிடிக்ஸ் போலான்ட்டு போய் என்னுடைய முயற்சியின் காரணமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் 65 மாவட்ட செயலாளர் ஒரே ஒரு முத்தரை இந்த காடுவெட்டி தியாகராஜன் நான் மட்டும்தான் மாவட்ட செயலாளர். மூன்று முறை அவர் மூன்று முறை இவர் சொல்றாரு. நம்மால பழனியாண்டி நாங்க சட்டமன்றத்தில் பேச வைக்கிறதுக்குள்ள அப்பாவும் நாடாளா இருக்கிறதுனால சொல்லிட்டாரு, தம்பி நீங்க என்னதான் சொல்ல வர்றீங்க, இப்ப இடஒதுக்கீடு உங்களுக்கு வேணுங்களா அப்படின்ட்டு. ஏன்னா அது அவரும் பாதிக்கிறாரு, நான் சட்ட சபாநாயகரும் பாதிக்கிறாரு. வன்னியருக்கு இடஒதுக்கீடு வேணும்னா நம்ம சமுதாயமும் பாதிக்கும்னு அவர் சொல்லிட்டாரு. அவரே எடுத்து போறாரு, தம்பி முத்தரையருக்கு இடஒதுக்கீடு வேணும், அதுக்கு மட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுது அப்படின்ட்டாரு. அதனால அவரை நாங்க பேச வைக்கிறோம். அதே மாதிரி இன்னொன்னு சொன்னாரு, இப்ப 02 அப்படிங்கிறது இவர் சொல்றாரு, சொல்றதெல்லாம் உண்மை. வீரம் நம்ம ஆளுங்க பணியில் போட்டுட்டு இருக்கும்போது எங்க ஊர்ல பணி போடுறதெல்லாம் எப்படின்னா, தொட்டா அடி காடு வெட்டி, தொட்டா அடி காடு வெட்டி, எல்லாம் இந்த சிங்கத்தை போட்டுக்கிட்டு இந்த பெருமுடி முத்தரையர் படத்தை போட்டுக்கிட்டு அலையிறான். அவனையெல்லாம் நம்ம ஒன்னா சேர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும் அதை பார்க்கணும். அவங்களெல்லாம் நீங்க படிக்க வைக்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணணும். சங்கத்துல நாங்க அன்னையில இருந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கோம். அவங்க ஒவ்வொரு ஊர்லயா போய் நம்ம அறிவுரை பண்ணினாதான் சரியா இருக்கும். அதுல டாக்டர் பன்னீர்செல்வம் வந்தார், எனக்கு தியாகராஜ அந்த ஏரியால எல்லாம் பண்ணி கொடுங்கன்னாரு. முழுக்க ஒரு ஊர்ல 1000 2000 பேர் இருக்கான். அவர் எத்தனை பேர் கூப்பிட்டாருன்னு கேளுங்க. சங்கம் கிட்ட வராதான்னு கேளுங்க. அவரவே அவர் டாக்டர் டிஎன்பிஎஸ்சில இருந்தாரு, நம்மளுக்கு சொந்தக்காரரு. நீங்க சொல்ற இடம்லாம் நான் கொடுக்குறேன், நான் போனேன் அப்படின்னு. எஜுகேட்டட் வந்து இந்த சமுதாயத்தை எப்ப நம்பி வருவான்னா, அரசியல் விழிப்புணர்வு வேண்டும். அரசியல்ல நீங்க பெரிய ஆளா வரணும். அன்னைக்கு தான் உங்களே தேடி இந்த சமுதாயத்தை தேடி வர முடியும். ஏன்னா ஆதிக்கம் எப்படி இருக்கும்னா, தியாகராஜன் காடுவெட்டி தியாகராஜன் MLA சொன்னா இன்னைக்கு எஸ்பி கேட்பார், இன்னைக்கு ஒரு டிஎஸ்பி கேட்பார், ஒரு கலெக்டர் கேட்பார். அதிகாரம் என்கிட்ட எம்எல்ஏங்கிற அதிகாரம் இருக்கணும். அப்பதான் நீ ஒருத்தரை காப்பாற்ற முடியும், அப்பதான் ஒருத்தரை பண்ண முடியும். அதனால அடுத்தவங்க குறை சொல்லக்கூடாது. நம்ம முன்னேறுவதற்கு நாகப்பாம்பாக இருந்தா அடிச்சு போடுறாங்க, படத்தோட சேர்ந்து அடிக்கிறான். தண்ணி பாம்பா இருந்தா விட்டுறேன். நம்மளாம் இப்ப தண்ணி பாம்பு மாதிரி தான் போயிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ரெண்டாவது ஆரம்பத்துல எங்க ஊர்ல ஒரு வன்னியர் பையன் என் கூட இருப்பான் சீப்பாபுத்தூர்ல. அப்ப ராமதாஸ் கட்சி ஆரம்பிச்ச புதுசுல ராமதாஸ் எங்க பகுதிக்கு வர்றாரு. அப்ப அவன் என்கிட்ட வண்டியில இருக்கான். மாப்பிள்ள எங்க தலைவர் வர்றாருன்னா ஒரு சால்வை போத்திட்டு வரலாம் வாடான்னு. வாடா எங்கடா போனோன்னு குளித்தலை போலான்னு குளித்தலை கூட்டிட்டு போனேன். நானும் அவனும் வண்டியை தேக்கினா ராமதாஸ்காரன் நிக்கல போயிடுச்சு. போனா உங்களால் நெஞ்சில வாடா போலாம் வீட்டுக்குன்னு போனா உன்னை கூட்டிட்டு வந்து எனக்கு அவமானமா இருக்குதுடாங்க. அவமானமா இருக்குதுல்ல, அப்படிலாம் நீ கவலைப்படாத, உன் ஏரியா வடக்கு, எங்க ஏரியா இருந்தா நான் வண்டியை நிறுத்துறேன்னு சொல்லி வண்டி துரத்திட்டு போய் புலியூர்ல நிறுத்தினான். வண்டி குறுக்க போட்டேன் நான். குறுக்க போட்டோன்னே உடனே வந்து தலைவர் வண்டி யாரா குறுக்க தெரியும் இரியா, தலைவருக்கு சால்வை போட வர்ற, நீ நிறுத்தாம வந்தா என்ன அர்த்தம் அப்படின்னு. உடனே அவரே ராமதாஸ் தம்பி அவன் முடியா வாயா வாயான்னாரு. கூப்பிட்டு வந்து சால்வை போடணுங்க மாப்பிள்ளை உங்களால, அதனால நான் போட சொன்னேன் அப்படின்னு. வண்டி குறுக்க நிறுத்திட்டேன்னு. ஆமாங்க எங்க ஏரியாவில் வந்து நீங்க நிறுத்தாம போனா எப்படிங்க அப்படின்னு. அப்ப நீ என்ன சமுதாயம் அப்படின்னாரு. நான் முத்துராஜாங்க அப்படின்னு. நான் முத்துராஜா அவர் சொன்ன சிரிச்சிட்டு சொன்னார், எங்க ஃப்ரெண்டே அதுக்காக போட வந்தேன், உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு வந்தேன். அப்புறம் அப்போ உடனே காரை விட்டு இறங்கி 2 நிமிஷம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னாரு, நான் உங்க ஆளுங்களை இழுத்து இழுத்து பிடிக்கிறேன், ஒருத்தர் கூட வரமாட்டேங்கிறாங்க, நிக்க மாட்டேங்கிறாங்க. வடக்கே வன்னியரும் தெற்கே முத்தரையரும் இருந்தால் கோட்டையில் நமது கொடி பறக்குங்க. அவன் கொடியை பறக்க விட்டான். அந்த நமக்கு திருச்சியில கொடி பறக்க முடியல. காரணம் நீங்க வந்து பேசவே கூடாது. ஒவ்வொருத்தரும் நீங்க வந்திருக்கிறவங்க, நம்ம பழனி எம்எல்ஏ சொன்னது போல நீங்க வந்திருக்கிறது கம்மியா இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரும் நீங்க வேற ஒருத்தரையும் போய் முன்னேற்ற வேண்டாம், உங்க குடும்பத்தை முன்னேற்றுங்க. உன் குடும்பத்தை பாரு, முன்னேற்று பாரு. நீ எங்க பார்த்தாலும் ஈரோட்டுக்கு போறோம், மந்திரிகிட்ட சொல்றோம். போன இடைத்தேர்தல் EVK Elangovan போகும்போது அங்க போகும்போது முத்துராஜா 20,000 பேர் இருக்கா, பேசாம இங்கிருந்து 20,000 பேர் இருக்காங்க அப்படின்னு. அப்புறமேல பின்னாடி கணக்கெடுத்து பார்த்தா நம்ம ஆளுங்க அந்த பவானி சாகர் டேம் முழுக்க நம்ம ஆளுங்க. ஆள் அடையாளம் தெரியாது, நம்ம தலைவர்னு தெரிஞ்சுக்கிற அளவு கூட நம்ம சமுதாயமும் தெரியல, அந்த அளவுக்கு இருக்கிறான். நிறைய நம்ம எம்எல்ஏஸ்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா வேலூர், ராயவேலூர் அந்த பக்கம் எங்கெங்க இருக்குது எல்லா பக்கமும் வர்றாங்க, வந்து சொல்றாங்க. ஒவ்வொரு பக்கமும் நம்ம விழிப்புணர்வு கொண்டு வரணும். அதை விட்டுட்டு நம்ம நமக்கு நாமே தாழ்வாக பேசிக் கொள்வதும், நம்மை நாமே குற்றம் சொல்லிக் கொள்வதும், அடுத்தவர்கள் சொல்ல நீங்க 10 பேர் சேருங்க, போராட்ட குணத்தை எடுங்கள். கண்டிப்பாக அரசியல் கட்சிகள் எந்த கட்சிகளா இருந்தாலும் எங்கிட்ட நாங்க ஐபேக் ரிப்போர்ட்லயே சொல்றாங்க. நம்ம திமுக ஒருத்தர் சொன்னா, சார் நாங்க ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம் சார். என்ன ரிப்போர்ட்டுன்னு, வன்னியருக்கு ஈக்குவலா நீங்கள் முத்தரையருக்கு இடம் கொடுத்தால் கண்டிப்பாக அதை ஈக்குவல் பேலன்ஸ் பண்ண முடியும் சவுத்துல அப்படின்னாங்க. சவுத்துல நம்மளை காட்டிட்டு வேற ஆளுன்னு சொல்லிட்டு சீட் வாங்கிட்டு போயிடுறான். நம்மளால 1000 பேர் இருப்பா, 2 பேர் இருக்கிற சீட் வாங்கிட்டான் கையை நீட்டி. அதெல்லாம் இங்க நடக்குது. நடக்குதுன்னா நம்மளுக்கு அந்த மாதிரி மாப்பிள்ளை தேட தேட ஒண்ணு உனக்கு சண்டை மூட்டி விட்டுட்டு வேலையை முடிச்சுட்டு போயிடுறான். அதனால அந்த ஒற்றுமை உணர்வை முதலில் உங்களிடையே வர வேண்டும். அப்பொழுதுதான் இந்த சமுதாயம் செழிக்கும். நல்லதாக இன்னைக்கு ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்களா, நம்மளுக்கு நம்ம நம்மளுக்கு முன்னாடி ஒரு செட்டியார் ஒருத்தர் எழுதி சந்திரசேகருக்கு தெரியும், புண்ணியமூர்த்தி. இது மிகப்பெரிய சமுதாயம், வரலாறு படைத்த சமுதாயம் என்று சொல்றாங்க. அதே போல நீங்க பாருங்க, நம்ம கம்மியா இருக்கிறோம் அதிகமா இருக்கிறோங்கிறதுல ரெண்டாம் பட்சம். விஜய்னு ஒருத்தர் நடிகர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறார். நம்மளை கேட்காம நம்ம சமுதாயத்துக்கு உள்ள இதை போட்டு பெரும்பிடுகு முத்தரையர் படத்தை போட்டு வச்சிருக்காங்க. எங்க அதை அரசு வாகை கொடியை போட்டு இது வந்து முத்தரையர் அன்றைக்கு போருக்கு செல்வதற்கு முன்னால் சூடிக்கொண்டு வெற்றியை நான் முன்னாடியே அணிவித்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு விஜய் கட்சி ஆரம்பிக்கும் போது நம்மளை மறந்துட்டார். அப்ப நம்ம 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 முன்னுக்கு வர்றதுக்கு நம்மளே பயன்படுத்தணும். சும்மா கூட போய் நீங்க எங்களெல்லாம் நீங்க சில பேர் நம்மளை பார்த்தாவே நம்மளுக்கு எதிரி மாதிரி பார்ப்பேன். ஏன்டா இவன் நம்மால் தானே அவன் வர மாதிரி பொறாம குணத்தில் பார்ப்பேன். நீங்க நல்லதே கெட்டதோ தலைவா ஒன்னே ஒண்ணு வச்சுங்க, நீங்க எப்போ உங்களை மதிக்கிறீங்களோ, உங்க சமுதாயத்தை மதிக்கிறீங்களோ, உங்க ஆகியப்படம் மதிக்கிறீங்களோ, அன்றைக்கு தான் இந்த சமுதாயம் முன்னுக்கு வரும். ஒண்ணு இல்லை. இப்ப நான் மாவட்ட செயலாளர் இருக்கும் போது பச்சைமலைக்கு போனேன். 15 வருஷமா மாவட்ட செயலாளர் இருக்கேன். ஆரம்பத்துல எங்க கழக தலைவர் தளபதியார் அங்க வர்றாங்கன்னு மலைக்கு போறோம். மலைவாழ் மக்கள் எல்லாம் வந்து அன்னைக்கெல்லாம் 15 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாதிரியா இருந்தாங்க. இன்னைக்கு படிப்புலயே அவங்களுக்குள்ள சலுகையும் போய் மலைவாழ் ஜாதி கூட டெவலப் ஆகி போயிட்டாங்க. ஏன் இந்த சமுதாயம் மட்டும் வரல? இதுக்கு ஈக்குவலா இருக்கிற சமுதாயம் வருது, நம்மளை கூட மைனாரிட்டியா இருக்கிறது வருது. ஏன் நம்ம மட்டும் வர முடியலன்னா உழைக்க வேண்டும், படிக்க வேண்டும். நீங்க ஒண்ணுமே வேணாங்க, பணம் சம்பாதிக்கிறது கூட ரெண்டாம் பக்கம் வச்சுங்க. ஒவ்வொரு வீட்டு பிள்ளைகளை இன்னையில இருந்து என்னுடைய வேண்டுகோள், ஒவ்வொருக்கும் படிக்க வைங்க. அதுக்கு காசு பணம் தேவையில்லை. நீங்க நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல கூட படிக்க வச்சீங்கன்னாவே மிக உயர்ந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. அவங்கள ஒவ்வொருத்தரும் டெவலப் பண்ணுங்க. அந்தந்த சக்திக்கு தகுந்த மாதிரி வேலைக்கு போங்க. அவன் வாழ்க்கை வந்து மாற்றத்துக்கு வந்துவிடும். அதை மாதிரி நினைங்க, அதையெல்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமாலும் நாங்க பண்ண தயாராக இருக்கின்றோம். ஏன்னு கேட்டா முதல்ல நம்ம சமுதாயத்துல ஒரு கல்யாணம் காட்சி நல்லது கெட்டதுன்னா நம்ம ஆளுங்களை முன்னிறுத்துங்க. டாக்டரை கூப்பிடுங்க. நம்ம டாக்டர் எல்லாம் பண்ண மாதிரி கேஎம்சியில் இன்னைக்கு நம்பர் 1 டாக்டரா அவங்களாம் இருக்கிறார். அவர்கிட்ட டைம் வாங்குறதே பெருசு. அவரை போய் தலைமை போடுங்க. அதே மாதிரி சந்திரசேகர் தலைமை போடுங்க, பழனியாண்டிய தலைமை போடுங்க. சொல்லு நம்ம அப்ப தம்பி நடிகர் பரதனம் போடுங்க. அப்படி போட்டு கொண்டு வாங்க. அப்பதான் உங்களுக்கு நம்ம சமுதாயம் முன்னுக்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பு தான் இருக்குன்னு கேட்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.